சங்கீதம் அறுபதாம் அதிகாரத்தினுடைய சாராம்சத்தை இங்கே நாம் பார்க்க போகிறோம். அதிகாரத்தை நாம் துவக்கத்திலிருந்து பார்க்கிற ஒரு காரியத்தை என்னவென்றால், தாவீது யுத்தத்துக்கு சென்றார். யுத்தத்தில் ஏற்பட்ட தோல்விகளுக்கு பிறகு ராத்தலைவனுக்கு இந்த சங்கீதத்தை ஒப்புவிக்கிறார். அவர் அதை பாடலாக பாடுகிறார். அங்க என்ன சொல்கிறாரு? தேவனே, நீர் எங்களை கைவிட்டீர், எங்களை சிதறடித்தீர், எங்கள் மேல் கோபமாய் இருந்தீர். அந்த இடத்துல பார்க்கும்போது கர்த்தர் நம்மளை விட்டு விலகுனதுனால தான் நம்ம இந்த தோல்வியை அனுபவிக்கிறோம். நம்மகிட்ட என்ன பிரச்சனை இருக்கிறது? எத்தனையோ காரியங்களை அவர்கள் ஆராய்ந்து பார்க்கிறார்கள். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஒவ்வொரு காரியத்திலையும் பூமியில் என்னென்ன சம்பவிக்கிறது எல்லாம் அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். ஆனாலும் ஜனங்களுடைய நிலைமையை பார்க்கிறார். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, இந்த சகோ இந்த சங்கீத பகுதி நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு பகுதியாய் இருக்கிறது. நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் நமக்கு நேரிட போகிற ஒரு தோல்வி, வீழ்ச்சி, ஒரு பாதிப்பு ஏன் வருகிறது, எதற்காக வருகிறது, நான் என்ன செய்தேன், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தில் நான் எப்படி ஈடுபட்டிருக்கிறேன் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து, இது நான் தவறு செய்திருக்கிறேனே, எனக்கு விடுதலை கிடைக்காதா? ஜனங்களுக்குள்ளே எவ்விதமான ஒரு பா காரியத்தை எல்லாம் பார்க்கிறோம். அந்த கடினமான காரியத்தை நீர் காண்பிக்கிறீர். இப்போ மக்களுடைய நிலைமையை பார்க்கும் பொழுது அவர்கள் மகா வேதனையின் பள்ளத்தாக்கில் இருக்கிறார்கள். அவர்கள் தத்தளித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நான் எப்படி இருக்கிறேன், எந்த மாதிரி இருக்கிறேன்? இந்த அதிகாரத்தை நாம் சற்று இன்னும் சற்று பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது மக்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் உண்டு, அதிகமான ஜனங்கள் நமக்கு உண்டு. ஆனால் சில நேரத்தில் நம்ம யார் நமக்கு உதவியாய் வருவார்களோ என்று நாம் நினைக்கும் பொழுது அவர்களே நம்மை கைவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தினுடைய கடைசி பாகத்தை நீங்க பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. கடைசி பாகத்துல வந்து எவ்விதமாக அவர் தெளிவாக அவர் சொல்கிற ஒரு காரியம் ரொம்ப அந்த கடைசி ரெண்டு வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, இக்கட்டில் எங்களுக்கு ஆண்டவரே உதவி செய்யும், கஷ்ட நேரத்தில் எங்களுக்கு உதவி செய்யும். அப்பா, நாங்கள் படுற வேதனையின் மத்தியில் நீங்க தான்ப்பா எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆர்மா அருமையான சகோதரனே சகோதரியே, அந்த வாஸ் வசனம் ரொம்ப அழகாக சொல்றாரு, மனுஷனுடைய உதவி விருதா. இந்த உலகத்துல மனுஷன் மனுஷன்தான், ஆனா கர்த்தராவே எங்களுக்கு உதவி செய்யும்.
நீர் எங்களை கை கொடுக்க வேண்டும். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, தேவனாலே பராக்கிரமம் செய்யும். அவரே எங்களுடைய சத்துருக்களை மிதித்து போடுவார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, சில நேரத்தில் யுத்தத்துக்கு செல்லும் பொழுது நமக்கு நேரிட போகிற பிரச்சனையின் மத்தியில கர்த்தரிடத்துல தான் நம்ம கேட்க வேண்டும். மனுஷனுடைய உதவி விருதா. வேதம் தெளிவாக என்ன சொல்லுகிறது? மனுஷன் மேல் நம்பிக்கை வைப்பதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். மனுஷனுடைய உதவி என்றைக்கும் நிலைத்திருக்காது. இன்று உதவுகிறவர்கள் நாளைக்கு நமக்கு எதிரியாக இருப்பார்கள். ஆனால் நாம் வாழ்க்கையில நமக்கு எதிரி சண்டை வர்ற நேரத்துல கர்த்தர் எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். நமக்கு எதிரிகள் எந்த நேரத்தில் எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. அயலகத்தாரோ உறவினரோ அல்ல பக்கத்து நாட்டு மக்களோ எப்படி வந்தாலும் சரி, கர்த்தரவே உம்மேல் என்னுடைய காரியத்தை வாய்க்கிறேன், நீர் என்னை காத்துக்கொள்ளும், நீர் என்னை பாதுகாத்திருளும். பா, நீங்க தான்ப்பா என்னை காத்துக்கொள்ளணும். கர்த்தர் பாதுகாப்பார். கர்த்தர் அற்புதமாய் உன்னை வழி நடத்துவார். உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. கர்த்தர் நம்மை காக்கிறவராய் இருக்கிறார். உலகத்தில் நமக்கு ஒரு பெரிய உதவி, ஒரு ஒருத்தர் நம்மோட கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறவராய் இருந்தால் கர்த்தரை தவிர வேறு யாருமே இல்லை. அவர் ஒருத்தர் தான். ஏன்னா சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் அல்லவா? கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். கர்த்தர் நமக்கு மேல இருக்கிறபடினால் தான் நாம் இருக்கிறோம். ஆனால் தோல்வி வருகிறது என்றால் கர்த்தர் நம்மை விட்டு விலகினார் என்ற அர்த்தமாக இந்த அதிகாரத்தின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். கர்த்தரிடத்துல முழுமையாக ஒப்பு கொடுத்து நம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை நாம் கடந்து செல்வோம். யார் நமக்கு உதவியா வருவார் என்று எண்ணி பார்க்கக்கூடாது. இன்றை உதவுகிறேன் என்று சொல்கிறவன் நாளைக்கு உதவி செய்யவே மாட்டான். ஆனால் கர்த்தரிடத்தில் நம்ம முழுமையாக ஒப்பு கொடுத்து எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடுவோம். இந்த காரியத்தை நான் செல்கிறேன், எங்களோட வாரும். முதலாவது எனக்கும் உமக்கும் எந்த இடையூறு இருக்கிறதா, எங்களுக்குள்ள ஏதாவது நம்முடைய உறவில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கிறதா என்று தன் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்முடைய உறவை கர்த்தரோடு புதுப்பித்து கொள்ள வேண்டும். அப்பொழுது வெற்றி நம்முடைய வாழ்க்கையில் தான் என்பது சந்தேகமே கிடையாது. இந்த அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அதை முடிக்கிற தருவாயில அறுபதாம் அதிகாரம் கடைசி வசனத்தை பாருங்க. எப்படி அவர் எந்த காரியத்திலையும் அவர் ரொம்ப அருமையா சொல்றாரு, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். கர்த்தராலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், கர்த்தராலே எனக்கு ஒரு விடுதலை உண்டு. பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், பயப்படாது, மகிழ்ந்து களிகூறு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உன்னை உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.